Hello guys, finally 3.9 update patch notes release பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, கேம் டெவலப்பர்ஸ் அஃபிஷியலி இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 3.9 அப்டேட்டில் என்னென்ன நியூ ஃபீச்சர்ஸ் வந்திருக்குன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 3.9 அப்டேட்டில் தீம் மோட் பார்த்தீங்கன்னா சம்மர்லேண்ட் ஸ்டைலில் செம்மையாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தீம் மோடு சைபர் பங்க் ஸ்டைலில் இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. புதுசாக நியூ தீம் மோடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நியான் அவுட் போஸ்ட்ன்றது நேம் வச்சுருக்காங்க இப்போதைக்கு. இப்போ பாயிண்ட் நம்பர் 1 அப்படின்னா ரெண்டு ஃபேஸ் இமேஜஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெட் ஃபேஸ், இன்னொன்று ப்ளூ ஃபேஸ். ரெட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோபாட்ஸ், ப்ளூ ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டிசெப்டிகான். இது டிரான்ஸ்ஃபார்மரிங் பேக் ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, எராங்கல் மேப்பில் ஆட்டோபாட்ஸ் மற்றும் டிசெப்டிகான் வரப்போகுது என்பது ஃபைனல். அதாவது ஃபைனலாக டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எராங்கல் மேப்பில் வரப்போகுது கைஸ். இது என்ன ஸ்டோரி அப்படின்னா, மெகட்ரான்ஸ் முன்னாடி வில்லன்களாக இருந்தாங்க. அவங்களோட கிரகம் வந்து அழிக்கப்பட்டதுனால அங்கேருந்து தப்பி ஓடிட்டாங்க. இப்போ சைபரான் காரணமாக இவங்க பூமியில சண்டையிட போகிறாங்க. அதாவது எராங்கல் மேப்பில் இதை தான் 3.9 அப்டேட்டில் காட்ட போகிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, விக்டர் மற்றும் கார்லோ இந்த டிரான்ஸ்ஃபார்மரும் சேர்ந்து ஃபைட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபீச்சர் என்ன அப்படின்னா ஸ்டார்வர்ஸ் லேயர். இது ஒரு பிளேயர்ஸ் என்ட்ரி ஆகுத போர்ட்டல். இங்கே வந்து கன் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு சீக்ரெட் பிளேஸ். இங்கே உள்ளே வரணும் அப்படின்னா நியான் போஸ்ட்டில் ஈவெண்ட்டில் இருக்கும். அதை யூஸ் பண்ணி இந்த போர்ட்டல்களில் உங்களால் என்ட்ரி ஆக முடியும். ஸோ பிளேயர்ஸ் என்ட்ரன்ஸ்க்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து எந்த ஒரு வெப்பன்ஸுமே பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி நாங்கள் ஃபைட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பிளேயரும் அதாவது ஒவ்வொரு ஸ்குவாடும் ஆப்போசிட் ஸ்குவாடை மீலி வெப்பனால் அட்டாக் பண்ணிக்க முடியும். இங்கே ஒரு வேளை செத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் ரீகால் வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒன்ஸ் நீங்கள் செத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நியான் அவுட் போஸ்ட்டுக்காக வெளியில் ஸ்பான் ஆகிடுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 3.9 அப்டேட்டில் என்னென்ன டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, Star Savers, Dark Star Savers, Matrix Blade இவங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க நம்மளுக்காக. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நமக்காக ஒரு ஹவர் போர்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஹவர் போர்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஹவர் போர்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் டபுள் ஜம்ப் ஃபீச்சர் வந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 1 to 2 முறை வந்து நம்மளால் ஏரில் வந்து ஜம்ப் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹவர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஹவர் போர்டில் இருந்துட்டு உங்களால் எந்த கன்னுமே யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3.9 அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நியூ பிளேஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பவர் சென்டர் அப்படின்னு ஒரு இடம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்பிசி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மற்றும் ஐஇஎன்பிசி ரோபோக்கள் வந்து இங்கே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரோபோக்களை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை நீங்கள் ஹேக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹேக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அது வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் ஷெல் வந்து கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம அவுட் போர்டில் யூஸ் பண்ணுற மூலமாக அதை வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்டேட் பண்ணனால அதோட ஸ்பீட் மற்றும் ஃபீச்சர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 3.9 அப்டேட்டில் வந்து ஸ்பெஷல் வெஹிக்கிள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம மாற்ற முடியும். இது இந்த எல்லா வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா ஆப்டிமஸ் பிரைம் வந்து ரெஃபரன்ஸாக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே உள்ள ரெட் மற்றும் ப்ளூ கலர் ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்டிமஸ் பிரைம் டிரான்ஸ்ஃபார்மரில் போலவே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இதில் 4 பிளேயர் வெளியே போகலாம் மற்றும் இதில் வந்து ஷீல்டு இருக்குன்றதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் மெகட்ரான்ஸுக்கும் ஸ்பெஷல் வெஹிக்கிள்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரக்ஸ் மற்றும் கார் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ரிப்பேர் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூ அப்டேட்டில் வந்து இந்த ரிப்பேர் சென்டருமே கொண்டு வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 3.9 அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா பைக் மற்றும் சைக்கிளை வந்து நம்மளால் ட்ரிஃப்ட் பண்ணிக்க முடியுன்றது வந்து சொல்லியிருக்காங்க. இதோட ட்ரிப் மார்க் பார்த்தீங்கன்னா தரையில் விழுவதை நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ இதையுமே இங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்கூட்டரை வந்து ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமான்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஸோ இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஏரியா வந்து கொண்டு வந்திருக்காங்க. நியூ சோஷியல் ஏரியா அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சியர் பார்க் மாதிரியே கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.